மதராசி ஒரு பக்காவான ஒரு ஆக்ஷன் படம். ஏஆர்எம் வந்து பேக்குன்னு சொல்லலாம். பல படங்களுக்கு முன்னாடி தர்பாரு, ஸ்பைட்ரு இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு பக்காவான ஒரு ஆக்ஷன் படம். எனக்கு வந்து வித்யுத் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவரு ரொம்ப நாள் ஒரு 12 வருஷம் 13 வருஷம் கழிச்சு வந்திருக்காரு. அவர் பயங்கரமான ஒரு ஆறா இருந்தது. அதே மாதிரி ஷபீரோட வில்லனிசமும் சரி, எஸ்கேவோட ஆக்ஷன் சீக்வன்ஸும் சரி, ஓரளவு படம் பார்க்குறப்ப ஒரு ஆக்ஷன் படம் தான். துப்பாக்கி எல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஓகேவா இருந்தது. அது அவரோட பெஸ்ட். ஸோ அதை கம்பேர் பண்ணாம பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்த படங்கள்ல இது ஒரு ரொம்பவே பெட்டரான படம் சொல்லலாம்.
நல்லா இது. அதாவது ரொம்ப எதிர்பார்த்துலாம் போவாதீங்க படம். எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம போனோம்னா மதராசி படத்துல அந்த அளவுக்குலாம் இருக்காது. ஆக்ஷன் நல்லா இருக்கு. ஏன்னா முழுக்க முழுக்க 2 ஹவர் 40 நிமிஷம் ஓடுது. ஆனா ஆக்ஷன்லேயே தான் ஓடுது. சிவன் கார்த்திகேயன் படம்னாவே காமெடி வந்து அதிகமா விரும்புவாங்க, குழந்தைங்க அதிகமா பார்ப்பாங்க, ஃபேமிலி ஆடியன்ஸ் அதிகமா பார்ப்பாங்க. ஆனா இந்த திரைப்படத்தை வந்து குழந்தைங்க பார்ப்பாங்களான்னு தெரியாது, ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு விரும்புவாங்களான்னு தெரியாது. இப்போ வந்து நம்ம பார்க்கும்போது ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு வந்து இந்த சிவன் கார்த்திகேயன் மாயின்னு வராரு, ஐயோ எப்படி இது படம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு வரது டவுட் தான். அதே மீறி வந்தா வந்து சில பேர் நல்லா எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
எப்படி சொல்றீங்க ஃபேமிலி ஆடியன்ஸ் வர என்ன?
வெறும் ஃபைட் தானே சார் இருக்குது. ஆக்சுவலா லவ் போர்ஷன்ஸும் அதிகமா இருக்காது, கம்மியா தான் இருக்கும். ஏதோ சில இடத்துல வந்து சிவன் கார்த்திகேயன் பேசுறது வந்து ஒரு காமெடியா இருக்கும். ஆனா வந்து படம் அந்த அளவுக்கு இருக்காது. அதுவும் மெயின் வந்து மதராசி ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிருக்கேன், மதராசி வந்து பிரிங்க, பிரிச்சா என்ன வரும்னா மதராசி மதக்கலவரம் உண்டு பண்ற மாதிரி தான் இந்த திரைப்படம். கன் கையில ஒரு மனுஷன் கடிச்சா என்ன ஆகும்? அது சராசரி மனுஷன் கையில ஒரு எதுவுமே நம்மள போட்டு போட்டு அடிப்பா இன்னொன்னு பண்ணுவாங்க ரவுடி சார். அவங்க மாதிரி கையில கன்னு இலவசமான குத்துனே இருந்தா வன்முறை இன்னும் அதிகமாகும். அதுதான் இந்த படத்தோட கான்செப்டே. அதுதான் கன்னை வந்து கடைசியில் வந்து தமிழ்நாட்டுல வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த கண்டெய்னர் லாரி வந்து உள்ள மாட்டிக்கிது, அதை வந்து வெளியில கொண்டு வரணும். இந்த படத்தோட கதை அதுதான். ஒன்லைன் ஸ்டோரினா இதுதான். இதை வந்து 2.5 ஹவர் நம்மளுக்கு வந்து போர் அடிக்கிற அளவுக்கு வைலன்ஸ் ஹெவியான முறையில இந்த படத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா படம் வந்து பார்க்கலாம், ஓகேங்களா?
ஏறு முருகேசன் படம்ன்றது
அது ஏறு முருகேசு எல்லா படம் ரமணா விஜயகாந்த் இருந்தது, அப்புறம் துப்பாக்கி, தீனா, அது மாதிரி நிறைய படம் வந்து பாருங்க. அந்த மாதிரி ஒரு டைரக்ஷன்லாம் அவருக்கு வர வர மூளை மகி போயிடுவாங்க. அதெல்லாம் இது சொல்ல முடியாது. அவருக்கு மூளை மகி போயிடுச்சு. தர்பார்லயே அவருக்கு மூளை மகி போயிடுச்சு. ஏன்னா தர்பார்லயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்துக்காக தான் இந்த ஃபேஸ் நம்ம பார்த்தோம், ஓகேங்களா? இந்த திரைப்படம் வந்து டைரக்ஷனுக்காக பார்க்கலாம், அதெல்லாம் பார்க்க கூடாது. சிவன் கார்த்திகேயனுக்காக பார்ப்பாங்க, சினிமா போட்டோகிராஃபருக்காக பார்ப்பாங்க. கிளைமேக்ஸ் ஃபைட் மெயின் நல்லா இருக்கும்.
வில்லனோட ஃபைட்டு நல்லா இருக்கு.
வில்லன் என்ன பண்ணிருக்காங்க சார்? இந்த துப்பாக்கி படத்துல நடிச்ச வில்லனும் சரி, நம்ம சால் போட்ட பையன் நடிச்சாரு பாருங்க வில்லன், அவங்க ரெண்டு பேருமே நல்லா ஃபிட்னஸாக நல்லா பண்ணிருக்காங்க. அவங்க ஃபைட் தான் பயங்கரமா இருக்கும் படத்துல. அதான் சொல்றேன், ஃபைட்டு விரும்புற ஆடியன்ஸ்க்கு எப்படியா இருப்பாங்க, அந்த மாதிரி ஆடியன்ஸுக்கு இந்த திரைப்படத்தை பார்க்கலாம், நம்பி போலாம்.
ஆனா வில்லன் மாசா காமிச்சிருக்காங்க.
அது ரொம்ப அழகா இருந்துச்சு. எனக்கு வில்லன்ஸ் தான் பிடிக்கும், அதனால நான் சொன்னேன். நல்லா நடிச்சிருந்தாங்க. இந்த வாட்டி டான்ஸ் கொஞ்சம் பயங்கரமா இருந்துச்சு, அது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, நல்லா இருந்துச்சு.
ரொம்ப படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிவகார்த்திகேயனோட ஆக்ஷன் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப்ல வந்து நல்ல ஒரு ஆக்ஷன் ஃபிலிமா நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் கிளைமேக்ஸை மட்டும் கொஞ்சம் ஃபைட் சீன் வந்து கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருக்கலாம். ஸோ அது ரொம்ப லென்த்தா போன மாதிரி இருந்துச்சு. வைப்பாங்க, பட் வந்து ரொம்ப நேரமா போன மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருக்கலாம். மற்றபடி லவ்ல இருந்து சென்டிமெண்ட்ல இருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா தாங்க இருக்கு, சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. ஒன் டைம் வாட்சபிள் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் லேகு, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஆக்ஷன் சீன். எனக்கு பர்சனலாக வந்து சிவகார்த்திகேயனை விட வில்லன் ரோல் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ ஓவராலாக குட் தான்.
பாட்டு உங்களுக்கு சாங் ஏதாவது?
எனக்கு சாங்ஸ்லாம் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் இல்லை, பட் மூவி ஓவராலாக குட்.
ஏஆர் முருகதாஸ் வழக்கமான படத்தோட இந்த படம் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்குது, எதுவும் குறை சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
சிவகார்த்திகேயன் காமெடி கலந்த ஒரு இதுவாக படம்.
இல்லை, அவர் அமரன் எப்படி ஆக்ஷன் சீன்ஸ்லாம் பண்ணாரோ அதே மாதிரி தான் இதுவும் நல்லா தான் இருக்கு. அவர் நல்லா ஆக்டிங்
சிவகார்த்திகேயன் சார் வந்து ஆக்ஷன் நல்லா இருக்கா?
ஆக்ஷன் நல்லா இருக்கு. அவர்லாம் நல்லா பண்ணுவார்ல, அப்புறம் என்ன? அமரன்லேயே பார்த்துட்டு அவரோட ஆக்ஷன்லாம், அப்புறம் என்ன?
ஸோ இப்போ படத்தை ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஓகே, கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா போயிருக்கு. ஸோ அவங்க காமிச்ச இந்த எமோஷன்ஸ், லவ் சீன்ஸ்லாம் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் எப்பயுமே ஏஆர் முருகதாஸுடைய அந்த மெசேஜ் கொடுக்குற டோன் அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அண்ட் then Sivakarthikeyan வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. வில்லன் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. துப்பாக்கிக்கு அப்புறம் இதில் வந்து நல்ல ஒரு அப்பியரன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஏஆர் முருகதாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்கலாம். அண்ட் then second time பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஃபைட் சீன்ஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் வந்து
சொல்லுங்க ஜி, நீ கொஸ்டின் கேளுங்க ஜி. ஓவரால் பாத்தீங்கன்னா படம் வந்துட்டு ஒன் டைம் வாட்சபிள் தான் ஜி. அண்ட் எஸ்பெஷலி பார்த்தா பசங்களுக்கு பிடிக்கும். பட் ஃபேமிலி ஓரியன்டா பாத்தீங்கன்னா அது அந்த அளவுக்கு கிளிக் ஆகுமான்ட்டு எனக்கு தெரியல. ஏன்னா ஆக்ஷன் ஓரியன்ட் மூவின்றதால இதுதான் அது. மத்தபடி படம் வந்து ஒன் டைம் வாட்சபிள். ரிப்பீட் திருப்பி வீட்டுல உட்காந்து பார்ப்போமா கேட்டீங்கன்னா which is doubt தான், பார்க்க மாட்டோம். ஏன்னா ஒன் டைம் அந்த ஆக்ஷன் ஓரியன்ட் இருக்கிறதால இது ஸ்டோரி வந்துட்டு அங்கங்க லேக் ஆனாலும் ஓரளவுக்கு கனெக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஓவரால் மூவி வந்துட்டு it's fine G.
AR Murugadoss படம் ஏஆர் முருகதாஸ் டேரக்டர்
AR Murugadoss G, ஒரு டேரக்டர் ஒரே இது வந்துட்டு எல்லா மூவிலையும் காமிக்க முடியாது. கண்டிப்பா ஒரு ஒரு மூவிலையும் பிளஸ் இருக்கும், மைனஸஸும் இருக்கும். இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில பிளஸஸ் வந்துட்டு நிறைய இருக்கு. சில அவரோட ஜென்ரல் அவரோட பழைய மூவிஸ் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு, விச் நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளவுதான் ஜி.
மியூசிக் வந்துட்டு அனிருத் வந்துட்டு மத்த படங்களோட கம்பேர் பண்ணும்போது இதுல கொஞ்சம் கம்மியா இருந்தது எனக்கு பர்சனலா ஃபீல் ஆகுது.
எனக்கு வந்து ஓவரால் நல்லா தான் இருந்துச்சு. பிஜிஎம் எல்லாமே கனெக்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அனிருத் இதெல்லாம் குறைய சொல்ல முடியாது bro. எல்லாமே இது மியூசிக் பொறுத்த வரைக்கும் பிஜிஎம் வைஸ் எல்லாமே நல்லா இருக்கு. சாங்ஸ் வைஸ் மட்டும் எனக்கு கொஞ்சம் டவுட் தான், லோவாக தான் இருக்கு. பட் பிஜிஎம்லாம் செம்மையாக தான் இருக்கு.